வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை உரையாக இன்பம் துன்பம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம சிறிது நேரம் சிந்திப்போம். நம்ம மனித வாழ்க்கையில் எல்லாருமே எப்பயுமே இன்பத்தையே அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். இன்பமான வாழ்க்கையை மட்டும்தான் நம்ம மனம் நாடுது. எந்த எந்த செயலில் நமக்கு இன்பம் கிடைக்கும் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்மளுடைய அனைத்து செயல்களுமே நகர்கின்றன அப்படிங்கிறத நம்ம அறிவோம். நம்ம படிக்கிறது, நம்ம வாழ்க்கையில் பொருளாதார வசதியை மேம்படுத்திக்கிறது, திருமண வாழ்க்கை, அப்புறம் தொழில் எல்லாமே நம்ம எதுக்காக செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும், இன்பமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்கிறோம். அப்போ வந்து மகான்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வா வினைப்பதிவே தேகம் கண்டாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வினைப்பதிவு அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இரண்டும் கலந்தது. அதாவது பாவம் புண்ணியம் இரண்டும் கலந்தது தான் வாழ்க்கை. வந்து ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, நல்ல நீரில் மீன்கள் வாழ முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தூய்மையான நீர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீரில் வந்து நம்ம ஒரு மினரல் வாட்டர்னு சொல்லப்படுற ஒரு நீரில் மீனை விட்டோம்னா அது வந்து உயிர் வாழ முடியாது. அது வந்து என்ன செய்யும், அதுக்குரிய சத்துக்கள் கிடைக்காம அது இறந்துரும். ஆனால் நீரில் எல்லா வகையான சத்துக்களும் இருக்கிறப்ப தான், அந்த உப்புகள் அந்த இதெல்லாம் குறிப்பிட்ட சதவீதத்தில் இருக்கிறப்ப தான் அந்த மீனால் அந்த நீரில் சுவாசித்து உயிர் வாழ முடியும். அதுபோல் இந்த உலகத்துக்கு நம்ம வினைப்பதிவை கழிக்க வந்த நம்ம மகிழ்ச்சியே அனுபவிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் எப்படி நம்மளுடைய பாவப்பதிவுகள்னு எனப்படுகின்ற அந்த பதிவுகள் போகும்? புண்ணிய பதிவுகளுக்கு நம்ம மகிழ்ச்சி அனுபவிக்கிறோம், பாவப்பதிவுகளுக்கு நம்ம துன்பத்தை அனுபவிச்சா மட்டும்தான் இந்த பதிவுகள் கழிஞ்சு நான் தூய்மை பெறுவோம் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக புரிதல் நமக்கு இருக்கணும். நாம் இறைவனை நோக்கி பயணிக்கிறப்ப எந்த அளவுக்கு நம்ம துன்பங்கள் நாம் கடந்து நாம் வந்து பயணி செல்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் தூய்மை பெறுகிறோம் அப்படிங்கிற உணர்வு உணர்வு இருக்குது, இருக்க வேண்டும். அதுதான் மா திருவள்ளுவர் கூட என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் துன்பப்படுறப்ப சந்தோஷப்படுங்க அப்படின்னு ஒரு மகான் சொல்கிறாருன்னா அவர் சாதாரணமாக சொல்லியிருக்க முடியாது. அதனால் நம்ம வாழ்க்கையில் துன்பம் வர்றப்ப நம்ம வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, மனதளவில் ஒரு தைரியத்தை வரவழைச்சிக்கணும். நிச்சயமாக இந்த துன்பம் வந்து என்னுடைய கர்ம வினையை போக்குவதற்காக இறைவனால் வழங்கப்பட்டுள்ளன. எனக்கு துன்பம் தருபவர் பிரபஞ்சத்தால் தூண்டி எனக்கு துன்பம் தருகிறார். எனவே இந்த துன்பத்தை நான் பொறுத்துக்கொள்வேன், அதை கடந்து செல்வேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு ஆன்மீக புரிதலோடு அதை கடந்து வர்றப்ப நிச்சயமாக அது தானாகவே என்ன ஆகிடும், நம்மளை விட்டு விலகி போயிடும். அதனால் நம்ம வாழ்க்கையில் இன்பம் வேணும்னு நினைக்கிற தப்பு கிடையாது. அதே சமயம் துன்பமே இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறது சாத்தியமே கிடையாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம வந்து பூமியின் காந்த களத்துக்கு வந்ததே நாம் நம்மளுடைய பதிவுகளை கழித்து கொண்டு தூய்மை பெறுவதற்காக தான் அப்படிங்கிறத மகான்கள் தெளிவாக சொல்கிறாங்க. அதனால் நம்ம ஆன்மீக புரிதலோடு நமக்கு வர்ற துன்பத்தை எனது கர்மாவை தூய்மை செய்யும் நிகழ்வுகள் இவை அப்படிங்கிற ஒரு புரிதலோடு நம்ம என்ன செய்யணும், நம்ம கடந்து போகிறப்ப நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன செய்வோம், அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்வோம். அந்த ஏற்றுக்கொள்கிற மனநிலையை நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு ஆன்ம பலத்தை கொடுக்கும். அந்த ஆன்ம பலம் வந்து உங்களுக்கு என்ன செய்யும், துன்பத்தை கண்டு துவளாமல் இருக்கிறதுக்குரிய ஒரு வா மார்க்கத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நம்ம இன்பம் துன்பம் நிறைந்தது தான் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு புரிதலை நிச்சயமாக எடுத்துக்கணும். மகான்களே ஆன்மீக பயணத்தில் பயணித்த மகான்களே எவ்வளோ துன்பப்பட்டிருக்காங்க. அவங்க துன்பம் இல்லாமல் அந்த நிலையை அவங்க அடையவே இல்லை. மகரிஷி, வள்ளலார், ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமணர் போன்றவர்கள் படாத துன்பமாக எல்லா வகையிலையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நோயால் துன்பப்பட்டிருக்காங்க, மனதால் துன்பப்பட்டிருக்காங்க, உலக மக்கள் அவங்கள பல வகையில் அவங்கள துன்பப்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் கடந்து தான் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அந்த அமைதியை உணர்ந்திருக்காங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் துன்பம் வர்றப்ப இந்த துன்பம் எனக்கு எனது கர்மாவில் ஏற்கனவே பதியப்பட்ட பாவத்திற்காக எனக்கு அருளப்பட்டுள்ளது, எனவே இந்த துன்பத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இதன் மூலம் எனது பாவப்பதிவு கழிகிறது அப்படிங்கிற ஒரு புரிதலை நம்ம ஆழமாக இன்றைக்கி பதிய வச்சுக்கிறது மூலயமா நமக்கு துன்பம் வர்றப்ப நிச்சயமாக நம்ம என்ன செய்வோம், அதனால் நம்ம வருத்தப்பட்டு நம்ம என்ன நம்ம உடலை வீணாக்கிக்காமல் இந்த ஆன்மீக புரிதலோடு அந்த துன்பத்தை கடந்து போடுறப்ப நிச்சயமாக நம்ம என்ன செய்ய முடியும், அந்த அமைதியை பெற முடியும் அப்படின்னு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.